மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக குற்றாலம் அருவிகளில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் வெயிலின் தாக்கத்திலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக சுற்றுலா பயணிகள் குற்றாலம் அருவிகளை நோக்கி படையெடுக்க தொடங்கியுள்ளனர். கடந்த சில நாட்களாகவே வெயிலின் தாக்கத்தால் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் வறட்சி நிலவியது. இதனால் குற்றாலம் அருவிகள் வெறிச்சோடி காணப்பட்டன. இந்நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த கனமழையால் குற்றாலம் அருவிகளுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் சுற்றுலா பயணிகள் உற்சாகமடைந்துள்ளனர்.
அதிகமாக மழை பெஞ்சதுனால சரி இன்னைக்கு ஃபால்ஸில் தண்ணி நிறைய விழுதுன்னு சொன்னாங்க. சரி பார்ப்போம் அப்படின்னு வந்தோம். நல்ல தண்ணி அதிகமாக நல்லா விழுது. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி நல்லா குளித்தோம். இந்த வருஷம் சீசன் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். வெயில் இருந்தாலுமே கிளைமேட்டு நல்லா பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. மழையும் நல்லா நேற்று அதிகமாக பெஞ்சதுனால நல்ல குளிர்ச்சி.